சரோஜாதேவி பாட்டு. மானாட்டம் தங்க மயிலாட்டம் பூவாட்டம் வண்ணத்தேராட்டம் தானாடும் மங்கை சதுராட்டம் கண்டு தேனோடும் எங்கும் நதியாட்டம். ஓ ஓ ஓ செண்டிருக்கும் அது வண்டிருக்கும் அதை கண்டிருக்கும் கண்கள் வந்திருக்கும் சொல்லிருக்கும் அது சுவையிருக்கும் இன்ப துணையிருக்கும் நெஞ்சில் உரமிருக்கும். மானாட்டம் தங்க மயிலாட்டம் பூவாட்டம் வண்ணத்தேராட்டம் தானாடும் மங்கை சதுராட்டம் கண்டு தேனோடும் எங்கும் நதியாட்டம். ஓ ஓய் ஓய் பாய்ந்து வரும் கண்கள் மேய்ந்து வரும் தலை சாய்ந்து வரும் வெட்கம் சேர்ந்து வரும் ஆடி வரும் வெள்ளம் பாடி வரும் பெண்ணை தேடி வரும் இன்பம் கோடி பெறும். மானாட்டம் தங்க மயிலாட்டம் பூவாட்டம் வண்ணத்தேராட்டம் தானாடும் மங்கை சதுராட்டம் எங்கும் கண்டு தேனோடும் எங்கும் நதியாட்டம். ஓ ஓ ஓ.